மாற்றம் உருவாகி ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு பற்றாளர் நம்முடைய ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்திட வேண்டும் என்று எண்ணினீர்கள் என்றால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடைய முதலாவது இடத்தில் கை சின்னத்தில் நாம் மனசாட்சியுடன் வாக்களிப்போம் என்று கூறக்கொள்கிறோம். அதே போலத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைமையில் இன்று இந்தியா கூட்டணி இணைந்திருக்கிறது. நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய தலைமையில் எண்ணற்ற பல திட்டங்களை நாம் செயல்படுத்தி கொண்டு அதனை பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறோம். காலை சிற்றுண்டி திட்டமாக இருந்தாலும் மாணவர்கள் படிக்கச் செல்வதற்கு முன் உணவருந்திவிட்டு படிக்கச் செல்கிறார்கள். அதற்கு பின்பாக புதுமை பெண் திட்டம், அரசு பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெண்கள் அவர்களுக்கு புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், கலைஞர் உரிமை தொகை திட்டம் என்று பெண்களுக்கு அவர்களுக்கு ஒரு சுயமரியாதை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதல்வர் மிகப்பெரிய ஒரு ஒப்பற்ற திட்டமான கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் பல்வேறு பெண்கள் இன்று பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் இன்னும் ஒரு சில பேருக்கு அந்த கலைஞர் உரிமை தொகை வராவிட்டாலும் அதற்கு கிடைக்கிறதற்கான வேலையை இப்பொழுதே நம்முடைய முதல்வர் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதுபோல பெண்களுக்கு மட்டும்தான் இந்த புதுமை திட்டம் அல்ல, புதுமை பெண் திட்டம் அல்ல, ஆண்களுக்கும் அது மாணவர்களுக்கும் உண்டு என்று கூறி தமிழ் புதல்வன் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், முதியோர்கள் என்று அனைவருக்குமான அரசாங்கமாக நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய தலைமையில் ஒப்பற்ற ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவரினுடைய தலைமையில் இந்த இந்தியா கூட்டணி நடைபெற்றிருக்கிறது. இந்த மோடி அவர்களால் பல நாசகர திட்டங்களை நாம் சந்தித்து விட்டோம். நீட் தேர்வு தொடங்கி புதிய கல்விக் கொள்கை திட்டம், இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் இன்னும் நிறைய இருக்கிறது. அதுவிட முக்கியமாக அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு மனு தர்மத்தை கொண்டு வருவதற்கான வேலையை செய்து விடுவார்கள். இன்னும் வருங்கால தலைமுறையினர் அவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, நம்மிடத்திலும் அது தொடர்ந்து விடும் என்பதை கருத்தில் கொண்டு நாம் மனசாட்சியுடன் ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் வாக்களிக்க வேண்டும். ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டுமே நம் ஊராக இருந்தாலும் சரி, தெருவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாம் சுதந்திரத்தோடு பயணிக்க முடியும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த தேர்தல் என்பது இவர்களை நாம் மறுபடியும் மேலே உட்கார வைத்து விட்டால் கடைசி தேர்தலாக இருந்துவிட்டு போகும். நமக்கு தேர்தல் என்பது இல்லாமல் ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேசம் என்பதை இந்த மோடி கொண்டு வந்து விடுவார் என்பதை கருத்தில் கொண்டு இது இந்தியா கூட்டணிக்கா இல்லை இந்த பாசிச கும்பலுக்கா என்ற போட்டி மட்டுமே என்பதை கருத்தில் கொண்டு ஒன்றியத்தில் கட்டாயம் ஒரு மனிதநேயமிக்க ஆட்சி மாற்றம் உருவாகிட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அன்பு மக்கள் இதனை கருத்தில் கொண்டு நாம் வாக்களிக்க வேண்டும். நாம் வாக்குச்சாவடிக்கு உள்ளே நுழையும் பொழுது நம் கருத்தில் வருவது நீட் தேர்வால் நாம் நிறைய பிள்ளைகளை இழந்திருக்கிறோம், அது உங்கள் நினைவிற்கு வர வேண்டும். இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.